என்னம்மா இருக்கு?
பழம் மாதிரி இருக்கு. வாங்க நாங்கள் ஐயா இல்லை கணக்கு கதை பம்புறாரு சவுண்டு கேட்க கேட்க நெஞ்சு டக்கு டக்குன்னு அடிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வாழைப்பழ வேட்டைக்கு வந்து நாங்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சது வந்து கசுப்பழ வேட்டை. அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிற முதல்ல இந்த சேனலுக்கு புதுசாக வந்தால் எனக்கு உங்கள்கிட்ட ஆதரவை தாங்கோ, அப்படியே லைக்கை பண்ணுங்க. இங்கே பாருங்க எப்படி கசுப்பழம் இருக்குன்னு. அப்படியே ஒரு லவட்டல். வாங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாவக்குழியால் போய் கொண்டிருக்கிறோம். எப்படி தெரியுது காற்றாலைகள்? கேரதேவ ஐயனார் கோயில் சங்கப்பட்டி பாலத்துக்கு மேலால இப்போ போகிறோம். இங்கே பாருங்க, சங்கப்பட்டி பாலத்துலேருந்து எவ்வளோ உயரம்னு பாருங்க, நிலம் எவ்வளோ பள்ளம்னு பாருங்க. இப்படி கடலில் ஆள் வந்து சங்கப்பட்டி பாலத்துலேருந்து தெரியுதான்னு தெரியல, ஏதோ ஒன்று எரியுது. சரியான பெரிய புகையாண்டு போகுது பாருங்க. பூனேரி சந்தி, பூனேரி கோட்டை. பாலப்பழத்துக்கு வந்து நாங்கள் இப்போ கசுப்பழம் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கசுப்பழம் இல்லாவிட்டதால் எப்படி இருக்கு கசுப்பழம்? தொண்டாட்டுதே.
என்ன பிரச்சனை? தண்ணி போதில் தான்.
பாருங்க, கசுப்பழ தோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். உள்ள உள்ள வந்துட்டுன்னா இப்படி கசுப்பழம் இருக்குன்னு பாருங்க. கையை கட்டுற அளவு தூரத்தில் இருக்குது. ஆனால் ஆற்ற காணி என்று தெரியாது, அடி வேண்டுறோமோ இன்னொன்று தெரியாது கிடக்குது. பார்ப்போம். இங்கே பாருங்க, எல்லாமே பழுத்து பழுத்து கீழே விழுந்து போய் கிடக்குது. பாருங்க, எங்களுக்கு முதலே யாரும் இங்கே வந்து பிடுங்கி இருக்கணும். இங்கே பாருங்க, கையை கட்டுற அளவு தூரத்துல எல்லாம் கிடக்குது. இங்கே இங்கே பாருங்க, கசுப்பழம் எப்படி கிடக்குண்டு. ஆனால் கசு கொட்டையில் பழம் மட்டும்தான் கிடக்குது. கசுப்பழம் இப்போ பிடுங்கிட்டோம். இனி போயிட்டு கேட்டுட்டு வந்து பிடுங்க போகிறோம். இப்போ அதுக்குள்ள எஸ்கேப் ஆகிடும். வாங்க.
செய்கிறது களவு, அதுக்குள்ள இவருக்கு ஒரு திமிரு.
வாங்க வாங்க, ஒட்டி ஓடும்.
ஓடப்பாணி. இது நல்ல களவு. நாங்கள் இது ஆயில் பொறுக்கி இருக்கோம்.
உங்களுக்கு பேக் இடம் இருக்கு.
பேக் இடம் இருக்கு.
என்னம்மா இருக்கு?
பழம் மாதிரி இருக்கு.
இதால தான் போய் போய் பிடுங்க போகிறோம் கசுப்பழம். இன்றைக்கு ஒரு புடி, இன்றைக்கு ஒரு புடி.
மாத்தையாவே பிடுங்க சொல்லிட்டார். இப்போ பாருங்கோ, இங்கே பாருங்க, எந்த பெரிய பழம் இருக்குன்னு பார்த்தா லவட்ட போகிறேன். என்னோட வந்தவர் இப்போ கிடைச்சது என்ன நினைச்சது கிடைக்காட்டி கிடைச்சதை வச்சு வாழ வேணும்னு சொல்லிட்டு கசுப்பழம் பிடுங்க போகிறார்.
நினைச்சது
வாழைப்பழம் கிடைக்கலையாமன்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ நானும் அப்படி நினைச்சிட்டு போக போகிறோம்.
இல்லை உயரமான.
இப்போ பாருங்க, இதுக்கு பெரிய ஒரு தோட்டம். இங்கே பாருங்க, முந்திரி கொட்டைன்னு இதைத்தான் சொல்கிறது. இங்கே முந்தி கொண்டிருக்கணும், பழம் போகிறதுக்கு முதல் வெளியில் வந்திருக்கணும்.
என்ன சம்பவம்னு சொன்னால், இது வந்து விதை கூட அங்கே வர பழம் வந்து பெருசாக ஒருத்தர் வந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னா இது வந்து பயர். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை தானே, நாங்கள் கொஞ்சம் பெரியவங்க தானே, எல்லாம் விரும்பி சாப்பிடுவோம்.
இப்போ பாருங்க, அடியே பாருங்க அப்படி பிடுங்குறவன்ட்டு. இப்போ பாருங்க, நண்பன் எனக்கு உதவி செய்து பழம் பிடுங்கிறதுக்கு. அது ஒன்று காய் ஐயா, அது பிஞ்சிக்க, அது வேண்டாம் அது வேண்டாம், இது மட்டும் காணும்.
ஓகே,
இப்போ பாருங்க, போகிற மங்காள கசுப்பழ வேட்டைக்கு. இது வேற கலர் ஐயா. ஐயோ, இது ஒரு மஞ்சள் கலர் மாதிரி.
ரெண்டு மூன்று கலரில் வந்து ஒன்றில் மஞ்சளாக இருக்குது, ஒன்றில் பச்சை இருக்குது, மற்ற சிவப்பு இருக்குது.
ஓ, பழம் இருக்குது.
நாங்கள் சிவப்பு வாங்கிட்டோம். அடுத்த கட்டமாக மஞ்சள் மரத்துக்கிட்ட வந்திருக்கோம்.
இப்போ மஞ்சள் பிடுங்க போகிறோம் பாருங்க.
மஞ்சள் கூட
எங்களை காட்டுக்கா பிடுங்க தான் விட்டது. நாங்கள் இப்போ பொமிட்டு எடுத்துகிட்டு வந்து நிற்கிறோம். அப்போ ராஜ்ப்ரோ சொல்லியார் லேட் ஆகிட்டு நாங்கள் உள்ளே போவோம்னு சொல்ல, ராஜ்ப்ரோ என்ன சொல்கிறாருண்டா, பெரிய பாதானா வடிவா அப்படிங்கட்டா. அதான் சொன்னால் வாயில் அடிக்க பெரிய இல்லை, சித்தப்பாவும் சேர்த்து தெரிவாருண்டா. அப்படித்தானே?
அப்படித்தான் அடி வாங்க நாங்கள்.
இங்கே இதில் ஒரு பெரிய பழம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த நண்பன் காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறார்.
ஹாய் சுய்
பாம்புக்கு காய் சுழி எடுத்து முதலாளி தான் ஐயா.
என்ன கடிச்சா அப்புறம் என்ன கொஞ்சம்.
அது காய் சுழி நிலத்தில் உதறுங்க போட்டு. என்ன நண்பன் லவட்டுறதுக்கு இப்போ ஏறுறார்.
ஆமாம், அவர் லவட்ட போறார்.
விழுத்தாமல் லவட்டி ஐயோ, எல்லாத்தையும் விழுத்து. ஆ லவட்டல் கீழே விழுத்தி போடுது ஒரு மாதிரி.
ஐயோ
எங்கே போச்சு ரெடி ஐயோ,
சொல்லலாம், இவ்வளவு கஷ்டப்பட்டு லவட்டியும்.
கீழே விழுந்து. உங்கள் மேலே ஒரு பெரிய பழம் ஒன்று இருக்கு.
ஆனால் பழம் பழம் தான், அப்படி பழம் தான்.
ஆ நல்ல பெருசு. ம் சரி, வாயா வாயா. என்ன
அடி வாங்க நாங்கள் ஐயா இல்லை கணக்கு கதை பம்புறது. இப்போ என்னென்னா நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து எனக்கு புதுசாக ஒரு பாசி ஒன்று சொல்லியிருக்கார் இவர் லவட்டர்.
லவட்டல்.
அப்படின்னா என்னென்னா நாங்கள் அந்த சவட்
இப்போ காட்டுக்களால் போய்க்கொண்டிருக்கோம் கசுப்பழ வேட்டைக்கு. இங்கே பழம் கிடக்கான சரியான புளி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இதில் இருக்க எங்கே வா, இங்கே இதில் ஒரு பெரிய பழம் ஒன்று இருக்குது. இப்போ பிடுங்க போகிறேன்.
இல்லையா?
இங்கே பாருங்க எப்படி கசுப்பழம் பெரிய பெரிய பழங்கள் இருக்காண்டு. இங்கே வேறு இதை பார்க்க போகிறீங்க.
உண்மையாக அது ஒரு பெரிய பழம் தான்.
பெரிய பழம்.
என்ன வாரம் இல்லை உங்களை நெஞ்ச அளவுக்கு பத்தை நாங்கள் வீட்டில் இங்கே போகிறோம் தெரியல. அதுக்கு அதை விட வெரைட்டியில் ஒரு பாம்பை வேற காட்டி போட்டு.
ம், ஐயோ நல்லா இருக்கு.
சவுண்டாக தெரியுங்களா? ரைட், இங்கே வந்து இங்கே கிடக்க பாருங்களேன், பதினஞ்சு மரத்தில் கிடக்கு பழம். இங்கே பாருங்க, முன்னால் தெரியுது.
இங்கே பாருங்க, இது சரியான வத்தை நமத்தி கொண்டு போகிறோம். இது சரியான இனிப்பு பழமாக கிடக்குது.
ரெண்டு ரெண்டு
ரெண்டையும் ஒரு மாதிரி லவட்டியாச்சு.
மூன்று இது விழுந்துட்டு.
பாருங்கோ, கையுக்குள்ளேயே ஒரு பெரிய லவட்டல் பழம் இருக்கு.
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்கோ, லவட்டலுக்கு ரெண்டு பேர் நிற்கிறேன். ஒரு ஆளை லவட்டியாச்சு, அடுத்த ஆளையும் லவட்டியாச்சு. நாங்கள் யோஜனாங்கள் கொட்டையை அதை கேப்பினமண்டு கொட்டையை வேணாம் அப்படியே கொண்டு போட்டாம்னு சொன்னவர். இப்போ என்ன நினைக்கிறேன்னா சரி போவோம், நாங்கள் வெளுக்கிடுவோம். வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு ஆதரவு வேணும்னா அப்படி லைக் பண்ணிவிட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தந்து கொண்டிருக்கோம். அடுத்த நாளில் சந்திப்போம். பாய்.